வணக்கம் நண்பர்களே, welcome to my channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருக்கிற தேர்தல் பத்திரத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கு அவ்வளோ மோட்டிவேஷனாக இருக்குன்னு சொல்லலாம். அதையும் தாண்டி என்னுடைய கருத்துலேருந்து உங்களுடைய கருத்துக்கள் மாறுபட்டு இருந்தால் கூட அதையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தேர்தல் பத்திரம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். என்ன அப்படின்னா, இங்கே ஒரு நிறுவனமோ இல்லை ஒரு தனி நபரோ கூட ஒரு கட்சிக்கு உதவி பண்ணணும், நிதி உதவி தரணும் அப்படின்னா அவங்க எஸ்பிஐ பேங்க் மூலியமா நேரடியாக கொடுக்கலாம் அப்படிங்கிறது அந்த ஒரு விஷயம். அதையும் தாண்டி இந்த ஒரு பத்திரம் எப்படி ஃபர்ஸ்ட் ஆரம்பத்தில் இருந்துச்சுன்னா, இங்கே யார் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத எந்த ஒரு விபரத்தையும் சொல்லவே தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் ஒரு பொதுநல வழக்கு, அதாவது எந்த கட்சியும் சார்ந்து போடல, யாரோ ஒருத்தர் பொதுநல வழக்கு போட்டிருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்படி யாருமே தெரியாத ஒருத்தர் அவரை பற்றி எந்த ஒரு நியூஸும் அப்டேட்டுமே பண்ணல அப்படின்னா அது பெரிய ப்ராப்ளத்தில் போய் முடியும். இன்னும் சொல்லப்போனால் பல முறைகேடு நடக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கிறதுனால இதை நிறுத்தணும், எல்லாத்துடைய பேரையும் அனௌன்ஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அவரு கோர்ட்டில் கேஸ் போட்டிருந்தாருங்க. அதனுடைய தீர்ப்பின் விளைவாக தான் இங்கே தேர்தல் பத்திரம் அப்படிங்கிறத இப்போ நீங்கள் அறிவிச்சாகணும், அதாவது வெளியிட்டாகணும் அப்படின்னு கோர்ட் உத்தரவிட்டுச்சு. கோர்ட்டு சொன்ன டேட் என்ன அப்படின்னா, இன்னைக்கு தாங்க மார்ச் பதினஞ்சு இன்னைக்கு வந்து ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் எஸ்பிஐ பேங்க் மூலிமா என்ன சொன்னாங்க அப்படின்னா, நாங்கள் இப்போ ரிலீஸ் பண்ணல, நாங்கள் ஜனவரி சாரி ஜூனில் ரிலீஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஜூனில் ரிலீஸ் பண்ணால் என்ன ஒரு ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே அதுக்கு முன்னாடியே எலெக்ஷன் முடிஞ்சிருது. அப்படிங்கிறப்ப யார் என்னென்ன வேலை செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியாது. அப்படிங்கிறதுனால அந்த நீதிபதி அவர்கள் கட் அண்ட் ரைட்டாக சொல்லிட்டாரு, கண்டிப்பாக நீங்கள் மார்ச் பதினஞ்சாம் தேதி ரிலீஸ் பண்ணி ஆகணும் அப்படின்னு. ஸோ அதனுடைய விளைவு தான் இப்போ இவங்க அந்த தேர்தல் பத்திரத்தை வெளியிட்டிருக்கிறாங்க. ஆறாயிரத்தி அறுநூறு கோடி பாஜக மட்டுமே இந்த தேர்தல் பத்திரம் மூலமா வாங்கியிருக்கு. அதையும் தாண்டி இங்க திமுக அதுக்கடுத்த பிளேஸை பிடிக்குது. இன்னும் சொல்ல போனா இங்க பல ஸ்டேட்டை ஆண்டிட்டு இருக்கிற பிஜேபியே இவ்வளவு வாங்கிட்டு இருக்கு அப்படின்னா, ஒரே ஒரு ஸ்டேட்ல மட்டும் ஆண்டிட்டு இருக்கிற இந்த திமுக எவ்வளவு வாங்கியிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க ஒரு ஆறுநூறு கோடி பக்கமா வாங்கியிருக்கிறாங்க. இங்க இன்னும் சொல்ல போனா ஒரு அறிக்கை மட்டும்தான் வந்திருக்கு, இன்னொரு அறிக்கை வரல. இந்த ஒரு அறிக்கையிலேயே ஏகப்பட்ட கட்சிகள், இன்னும் சொல்ல போனா அதிமுக எவ்வளவு வாங்கியிருக்கு அப்படின்னா அவங்க ஆறு கோடி வாங்கியிருக்கிறாங்க. ஆனா இங்க திமுக அவர்கள் அறுநூத்தி முப்பத்தி ஒன்பது கோடி சம்திங் வாங்கியிருக்கிறாங்க. பாஜக அதுக்கும் மேல வாங்கியிருக்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு கட்சியுமே தனக்குண்டான பங்கீடுங்கிற மாதிரி அவங்களும் வாங்கிட்டு இருந்திருக்கிறாங்க. எந்தெந்த நிறுவனங்கள் எல்லாம் இவங்களுக்கு காசு கொடுத்துருக்கு, பணம் கொடுத்துருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அது எல்லாமே மிகப்பெரிய நிறுவனங்கள் தான். இன்னும் சொல்ல போனா இங்க ஐடி ரைடு வரத்துக்காக இங்க யார் யாரெல்லாம் பண்ணியிருக்கிறாங்களோ அந்த நிறுவனம் தான். அந்த பிரச்சனையிலிருந்து எப்படி வெளியே வர்றது, இல்லை உங்களுக்கு மறுபடியும் பிரச்சனை கொடுக்க கூடாதுன்னா இது மாதிரி நீங்க எங்க கட்சிக்கு நிதி உதவி பண்ணி ஆகணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் தான் இந்த ஒரு விஷயம் மூலியமா தெரியுது. அதையும் தாண்டி இன்னும் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இங்க ஒரு குறிப்பிட்ட கம்பெனிகளுக்கு அமௌண்ட் கொடுத்த அடுத்த மாசத்திலேயே ஒரு டெண்டர் மூலிமா அவங்களுக்கு கவர்மெண்ட்ல இருந்து ஒரு டெண்டர் போயிருக்கு. ஸோ இப்படி ஒருத்தங்க பண உதவி பண்றது எதுக்கு, அதுவும் கட்சிக்கு பண்றாங்க அப்படின்னா அது கண்டிப்பா காரணம் இல்லாம இருக்காது இல்லையா? அப்படிதான் இவங்க பண்ணியிருக்கிற எல்லா வேலைகளுமே இப்படிதான் இருக்கு அப்படிங்கிறதையும் இந்த ஒரு தேர்தல் பத்திரம் சொல்லுதுங்க. இங்க முக்கியமா குறிப்பா பார்க்கணும் அப்படின்னா இங்க டெண்டர் விடுறதுக்கும் ஒரு மாசத்துக்கு முன்னாடி யார் யார் நிதியுதவி கொடுத்துருக்குறாங்களோ அதையே அந்த கம்பெனிக்கே ஒரு சில கான்ட்ராக்ட் போயிருக்கு, ஒரு சில டெண்டர் போயிருக்கு. அப்படிங்கிறப்ப கண்டிப்பா இந்த நிதி உதவி அப்படிங்கிறது அவங்க கட்சி வளர்க்கறதுக்காக இல்லை, தன்னுடைய நிறுவனத்தை வளர்க்கறதுக்காகவும் தனக்கு சாதகமான ஒரு சூழ்நிலை அமையணும் அப்படிங்கிறதுக்காக தான். அதையும் தாண்டி இங்க ஸ்டெர்லைட் நிறுவனம் இருக்குது இல்லைங்க, அதோடைய வேதாந்தா நிறுவனம் கூடிய திமுகவுக்கு பல கோடிகள் கொடுத்துருக்கு அப்படின்னு அந்த ஒரு தேர்தல் பத்திரத்துல வெளியாயிருக்கு. அப்படி வெளியாயிருக்கிறப்ப இங்க மறுபடியும் அந்த ஸ்டெர்லைட் ஆலையை திறக்கிறதுனாலயோ இல்ல திறக்கிறது நடத்துறதுக்கோ இவங்க ஆதரவு கொடுக்கறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இந்த ஒரு விஷயம் மூலியமாவும் தெரியுது. அதையும் தாண்டி அந்த ஒரு நிறுவனம் மட்டும் இல்லைங்க, பல பெரிய பெரிய நிறுவனங்கள், இன்னும் கேமிங் நிறுவனமா இருக்கட்டும், இல்ல ஹாஸ்பிட்டல் ஹோட்டல்ஸ் நடத்துகிற எல்லா நிறுவனங்களுமே சரி, இந்த கட்சிகளுக்கு எல்லாருக்குமே நிதி உதவி கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு பின்னாடி இருக்கிற ஒரே ஒரு ரீசன், இவங்க அவங்களால, அதாவது ஆட்சியாளர் மூலியமா அந்த கம்பெனி, பிரைவேட் கம்பெனி ஏதாச்சும் ஒன்று சாதகமா வளரணும், இல்லை அப்படின்னா அந்த பிரைவேட் கம்பெனியை தொடக்கூடாது அப்படின்னா அதுக்காக ஆட்சியாளர்களுக்கு பிரைவேட் கம்பெனிக்காரங்க பணம் தரணும் இப்படிங்கிற ஒரே ஒரு சூழல் மட்டும்தாங்க. இதையும் தாண்டி இதுல யார் ஏமாளி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மக்களாகிய நம்ம மட்டும்தான் மிகப்பெரிய ஏமாளினே சொல்லலாம். ஏன் அப்படின்னா இங்க ஒரு பிரச்சனை வரும் அப்படின்னு தெரிஞ்சு அந்த நிறுவனத்திலிருந்து காசு வாங்கிக்கிறாங்க இந்த கவர்மெண்ட், கவர்மெண்ட்னு சொல்றது இந்த ஆட்சியாளர்கள் வாங்கிக்கிறாங்க. அப்படி வாங்கின பிறகு அவங்கள அங்க இயக்க விட்டுறாங்க. அப்படி இயக்கி முடிச்ச பிறகு அதுல ஏதாச்சும் ஒரு இஷ்யூ வந்துருச்சு அப்படின்னா கூடயும் அதுக்காகவும் காசு வாங்கிட்டு மக்களிடையே ஏதோ தலைக்கு இவ்வளவு லட்சம் கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அதை மூடி மறைக்கவும் செய்யறாங்க இல்லையா? ஸோ இது எல்லாத்துக்கும் பின்னணி இருக்கிறது இந்த கார்பரேட் கம்பெனிகள் மட்டும்தான். இங்க படத்துல கூட நிறைய பார்த்துருப்போம், ஒரு அரசாங்கத்தை நிர்ணயிக்கிறது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்பரேட் கம்பெனி தான் அப்படின்னு சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது இந்த ஒரு தேர்தல் பத்திரம் மூலியமா தெரிய வருது அப்படின்றத சொல்லணும். அதையும் தாண்டி இங்க இன்னொரு முக்கியமான விஷயம் பார்க்கறது என்ன அப்படின்னா, இப்படி இவங்க ரெண்டு பேரும் ஒரு லாபம் அடைஞ்சிக்கிறாங்க, ஆனா பொதுமக்களை நம்ப ஏன் இவ்வளோ பாதிக்கப்படணும்? அதையும் தாண்டி இங்க கஜானா காலியானதெல்லாம் இல்லாம இப்ப கடனாலேயும் ஆகிட்டு இருக்கு. இந்த எல்லா கடனுமே இங்க யார் மேல விடியும் அப்படின்னா சாமானிய மக்கள் மேல மட்டும்தான் விடியும். பெட்ரோல் விலை உயர்வு, வரி விதிப்பு அப்படின்ட்டு எல்லா சுமையும் யார் மேல, மக்கள் மேல மட்டும்தான் திணிக்கிறாங்க. ஆனா இவங்களுடைய காசை வச்சு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பா இதனால மிகப்பெரிய மாற்றத்தையே உருவாக்க முடியும். இன்னும் சொல்ல போனா இந்தியா ஏழை நாடு அப்படின்னு யாருங்க சொன்னது? இங்க ஏழை எந்த அளவுக்கு இருக்கிறானோ அதே அளவுக்கு இன்னொரு பக்கம் பணக்காரங்க இருக்கிறாங்க. இங்க ஏழைக்கு தேவையான பணத்தை எல்லாத்தையும் ஒரு சில பணக்காரர்களோ இல்ல ஒரு சில பிரைவேட் முதலாளி கம்பெனிகளோ இவங்க மட்டுமே வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதான் உண்மையும் கூட. இது எல்லாம் எப்படி சம்பாதிக்கிறாங்க? லாட்ரி மார்டின் இருக்கிறாருல, அவரு கோயம்புத்தூர்ல ஏதோ ஒரு சந்துல லாட்ரி வித்துக்கிட்டு இருந்தவர் இன்னைக்கு அவரு ஆயிரம் கோடிக்கு மேல ஒரு கட்சிக்கு நிதி உதவி அப்படின்னு பண்ணியிருக்கிறாரு. அப்படின்னா இவரு தன்னுடைய சொத்தை முழுசா இங்க கொடுத்துட முடியாது இல்ல. அப்ப கொடுக்குற நிதி உதவி அப்படிங்கிறது ஏதோ ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ், அதாவது ஒன்னு ரெண்டு மூணு பர்சன்டேஜ் அப்படிதானே இருக்கும். அப்படி இருக்கிற இந்த அமௌண்ட்டே ஆயிரம் கோடிக்கு மேல போயிட்டு இருக்கு அப்படின்னா அப்ப அவருடைய சொத்து மதிப்பு எவ்வளவு இருக்கும்? எவ்வளவுதான் பிசினஸ் பண்ணிட்டுமே, என்ன வேணுமாலும் பிசினஸ் பண்ணிட்டுமே, எப்படி இவங்களுக்கு இந்த அளவுக்கு வரும் அப்படிங்கறதான் மிகப்பெரிய கேள்வி. எல்லாத்துக்கும் பின்னாடியும் ஏதோ ஒரு ஊழல் லஞ்சம் இருக்கதானே செய்யுது, எல்லாத்துக்கும் பின்னாடியும் ஏதோ ஒரு தில்லுமுள்ளு இருக்கதானே செய்யுது அப்படிங்கிற கேள்விதான் இந்த தேர்தல் பத்திரம் உருவாக்கி இருக்கிறது. இதையும் தாண்டி இந்த ஒரு தேர்தல் பத்திரம் வெளியானது இந்த ஒரு சமயம் ரொம்ப ரொம்ப முக்கியம்னே சொல்லலாம். ஏன்னா இந்த ஒரு ரிசல்ட் வந்து கண்டிப்பா தேர்தலுடைய ரிசல்ட்டை பாதிக்கும் அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்தும் கூட. இன்னும் இந்த மக்கள் முழிச்சிக்காம இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா ஆஹ் கடவுளால கூட காப்பாற்ற முடியாது அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா இங்க திமுகவும் சரி, அதிமுகவும் சரி, பிஜேபி இருந்தாலும் சரி, எல்லா சின்ன சின்ன கட்சிகளுமே இங்க காசு வாங்கியிருக்கிறாங்க அப்படிங்கிறதான் இந்த தேர்தல் பத்திரம் நிரூபிச்சுக்கிறது. இதையெல்லாம் பார்க்குறப்ப சாமானியனா இருக்கிற நம்மளும் ஏதாச்சும் ஒரு பேங்க்ல போய் கொள்ளையடிச்சிடலாம்னு தோணுது. இல்லை அப்படின்னா ஏதோ ஒரு கட்சி ஏதோ ஒரு கொள்கையை வச்சு கட்சியை ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படிங்கிற அளவுக்கு தாங்க நமக்கே தோணுதுங்க. ஏன்னா இங்க இவ்வளோ பணம் இதெல்லாம் சொல்லணும் அப்படின்னா நமக்கு வாய் வலிக்கும், கேட்குறவங்களுக்கு காது வலிக்கும் அப்படின்னே சொல்லலாம். காது வலிக்குங்கிறத விட தலை வலிக்கும்னு சொல்லலாம். ஏன்னா என்னடா இவ்வளோ பணத்தை வச்சு என்ன பண்றீங்க அப்படிங்கிற அளவுக்கு இங்க ஒரு பக்கம் ஆட்சியாளர் பணத்துடைய சொத்து விவரங்களை சரியா வெளியிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா எல்லாருமே அடுத்த முறை ஓட்டு போடுறதுக்கு பயப்படுவாங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா எல்லாருமே பினாமி அங்கேயும் இங்கேயும் கொடுத்து அவ்வளோ வச்சிருக்கிறாங்க. ஆனா இங்க மக்கள் மட்டும்தான் கடைசி வரை கடனாளியா இருக்கிறான் அப்படிங்கிறதான் உண்மை. அடுத்து வரும் வீடியோக்கள்ல இங்க யார் யார் எவ்வளவு வாங்கியிருக்கிறாங்க அப்படிங்கிற முழு பட்டியலையும் நம்மளுடைய பதிவுல பதிவிடலாம். இதை பத்தின உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறது நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. அதையும் தாண்டி என்னுடைய சேனல் புது சேனல் அப்படிங்கிறதுனால உங்களுடைய சப்ஸ்கிரைப் ரொம்ப ரொம்ப முக்கியம், உங்களுடைய சப்போர்ட் ரொம்ப அவசியம் அப்படிங்கிறதை தெரிவிச்சுக்கிறேன்.